Siragadikka Aasai சீரியலை பொறுத்தளவு இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா கடை ஓப்பன் பண்ணுறதை தாங்க காமிக்கிறாங்க. ஸோ நம்ம நினச்ச மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா நம்ம விஜயாவை வச்சு தான் கடையை ஓப்பன் பண்ணுறாங்க. ஸோ இதுக்காக வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்ருதியோட அம்மாவை கூப்பிட்டுட்ருக்குறாங்க. ஸோ அவங்க வந்தால் தான் விலை உயர்ந்த பொருளை வாங்குவாங்க அப்படின்னு சொல்லி வந்து வர வச்சுருக்கிறாங்க நம்ம விஜயா. ஸோ கடையும் ஓப்பன் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஸ்ருதியோட அம்மா வந்து பார்த்திங்கன்னா 1.5 லட்ச ரூபாய்க்கு வந்து பார்த்திங்கன்னா சென்ட்ரலைஸ்டு ஏசியை தான் வாங்குறாங்க. ஸோ இதை பார்த்த உடனே விஜயாவுக்கு அவ்வளோ சந்தோஷம். பார்த்தியா, 1.5 லட்சத்துக்கு ஃபஸ்ட்டு எடுத்த உடனே வாங்குறாங்க, அதனால் அவங்க பில்லு தான் ஃபஸ்ட்டாக போடணும் அப்படின்னு விஜயா சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே நம்ம meena வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா மிக்சி நல்லா இல்லை, அதனால் ஒரு மிக்சி எடுத்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்காக வாங்குறாங்க. ஸோ அதனுடைய விலை வந்து பார்த்திங்கன்னா 5000 தான். அதனால் வந்து பார்த்திங்கன்னா 1.5 லட்ச ரூபா போட்டு வாங்கின ஏசிக்கு தான் பில்லு போடணும் அப்படின்னு விஜயா எல்லாம் பிரச்சனை பண்ணுறாங்க. மனோஜும் ஆமாம் அவங்களோட பில்லை தான் நான் ஃபஸ்ட்டு வாங்குவேன் அப்படின்னு சொல்லி வாங்கிக்கிறாப்புல. இங்கே கடை ஓனர் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாஃபெல்லாம் கூப்பிட்டு அறிமுகப்படுத்துகிறாரு. இவங்கெல்லாம் ரொம்ப வருஷமாக இங்கே இருக்காங்க, அத்தனை பேருக்கும் நிறைய கஸ்டமரை தெரியும், அதனால் இவங்களை நீ நல்லபடியாக பார்த்துக்கு அப்படின்னு ஒப்படைச்சிட்டு போகிறாரு. ஆனால் நம்ம மனோஜோட முகத்தை அப்பயே காமிக்கணும், பார்த்துருக்கணும். ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா தூக்கிடுவார், அவங்களெல்லாம் தூக்கிடுவான் அப்படின்னு நல்லாவே தெரியும். அதே மாதிரி தான் கடைசியில் நடக்குது. ஸோ இப்போ நம்ம ரோஹிணியோட ஃப்ரெண்டு வந்து பார்த்திங்கன்னா நீ ஏற்கனவே ஃப்ராடு தானே நிறைய பண்ணிக்கிட்டே போகிற, எப்போ மாட்ட போகிறேன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அதே மாதிரி நம்ம மனோஜோட ஃப்ரெண்டும் மொட்டத்தலையும் இருக்காப்லையா, அவரும் மனோஜை வாழ்த்திட்டு கிளம்பிடுறாப்புல. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடையோட ஸ்டாஃபெல்லாம் நம்ம மனோஜ் கூப்பிட்டு இதுக்கப்புறம் இனிமேக்கு உங்களுக்கு இங்கே வேலை இல்லை, நீங்கள் போயிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் சார் நாங்களாம் ரொம்ப வருஷமாக இங்கே இருக்கோம், இப்படிலாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. இங்கே நான் தான் ஓனர், நான் சொல்கிறது தான் சட்டம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே புதுசாக வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே வயசு கம்மியான ஆளுங்களை சேர்த்துக்கிட்டு இதுக்கப்புறம் இந்த யங்ஸ்டர்ஸ் தான் இங்கே வேலை பார்க்க போகிறாங்க, நீங்களாம் வயசாகிடுச்சு, நீங்களாம் இந்த கடையை விட்டு போயிடுங்க, இதுக்கப்புறம் இங்கே வரக்கூடாது அப்படின்னு துரத்திடுறாப்புல. ஸோ அவங்க வெளியில் வந்து புலம்பு புலம்புன்னு புலம்புறாங்க, எப்படி நம்மளை பகைச்சிக்கிட்டு இவன் இங்கே கடையை நடத்திடுறான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம், இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு நமக்கே தெரிஞ்சு போச்சு.